India என்பது மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்கிறது என்ற உண்மையை ஒப்புக்கொண்டு ஒன்றிய ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை காக்கும் வழியாகும் என்றும் முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. முரசொலி நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் அரசமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டதாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் அரசமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் இன்றைய தினம் சிறப்பு கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருப்பதாகவும் முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. மக்களாட்சி தத்துவத்தின் மாண்பை உள்ளடக்கி இந்தியாவை வளமான பாதையில் முன்னெடுத்து செல்லும் ஒரு உன்னத உருவாக்கம்தான் அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்து தந்த அரசமைப்பு சட்டம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் என சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை போற்றுவதும் காப்பதும் இந்திய நாட்டு மக்களின் அடிப்படை கடமையாகும். இன்றைக்கு இந்த கால சூழலில் இது மிக மிக முக்கியமானதாகும் என்றும் கூறியுள்ளது. நானூறு இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று பிரதமர் மோடி ஏன் சொல்கிறார் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தை நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று பாஜக எம்பியும் முன்னாள் அமைச்சருமான அனந்தகுமார் சொன்னார் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமை பெறாத ஆவணம் என்று தமிழ்நாட்டு ஆளுநர் ரவியும் அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றும் சாடியுள்ளது. அந்நிய கண்ணோட்டத்துடன் அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டுள்ளது என்று அன்றைய ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் சொன்னார்கள். அவர்களது வாரிசுகள்தான் இன்று ஒன்றியத்தை ஆட்சி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகையவர்களின் கையில் அதிகாரம் போய்விட்ட காலத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பது என்பது இந்திய மக்களின் மிக முக்கிய கடமையாகும். அந்த அளவிற்கு பெரும் பெரும்பான்மை அதிகாரம் பாஜகவிற்கு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய மக்கள் வழங்கவில்லை. அந்த வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை மக்களே காப்பாற்றியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள முரசொலி நாளேடு, இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்கிறது என்ற உண்மையை ஒப்புக்கொண்டு ஒன்றிய ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தை காக்கும் வழியாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணா சொன்னார், அரசின் இறைமை என்பது பொதுமக்களிடம்தான் நிலைத்துள்ளது என அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. சட்டம் சார்ந்த இறைமையானது கூட்டாட்சி ஒன்றியத்திற்கும் அதன் அங்கங்களான மாநிலங்களுக்கும் இடையே பிரித்து தரப்பட்டுள்ளது. அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் ஒற்றையாட்சி அமைப்பு கூடாது, கூட்டாட்சி அமைப்பு முறைதான் வேண்டும் என்று சொன்னார்கள். இது ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு பரந்து விரிந்துள்ளது. ஆனால் சுங்கத்தொகை வசூலிக்கும் நகராட்சி மன்றங்களைப் போல மாநிலங்களை மாற்றி வருகிறீர்கள் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று ஜனவரி இருபத்தைந்து அன்று மாநிலங்களவையில் பேரறிஞர் அண்ணா உரையாற்றினார் என நினைவு கூர்ந்துள்ள முரசொலி நாளேடு, இன்றைக்கும் மாநிலங்களை அப்படித்தான் மன ரீதியாக வைத்திருக்கிறது ஒன்றிய ஆட்சி என குற்றம் சாட்டியுள்ளது. எனவேதான் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்கும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற சட்ட முன்னெடுப்புகளை செய்வோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது முப்பெரும் விழா உரையில் குறிப்பிட்டார் என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, மக்களுக்கு நேரடியாக நெருக்கமான மக்களுக்கு அனைத்து சேவைகளையும் செய்து தரக்கூடிய மாநிலங்களை வேதனையில் தள்ளிவிட்டு இந்தியாவை காக்க முடியாது என காட்டமாக தெரிவித்துள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்ட அவையில் அண்ணல் அம்பேத்கர் ஆற்றிய இறுதி உரை மிக மிக முக்கியமானது என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் நாம் முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கைக்குள் நுழைய இருக்கிறோம். அரசியலில் நாம் சமத்துவத்தை பெற்றிருப்போம். சமூக பொருளாதார வாழ்வில் ஏற்றத்தாழ்வை பெற்றிருப்போம். அரசியலில் ஒருவருக்கு ஒரு வாக்கு, ஒவ்வொரு வாக்குக்கும் ஒவ்வொரு மதிப்பு என்றிருக்கும். நமது சமூக பொருளாதார வாழ்விலோ ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்ற கோட்பாட்டை தொடர்ந்து நிராகரிப்பவர்களாக இருப்போம். எவ்வளவு காலத்திற்கு இந்த முரண்பட்ட வாழ்வை வாழப்போகிறோம் என்று கேட்டார் அண்ணல் என்று முரசொலி நாளேடு கூறியுள்ளது. சமூக பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் ஒரு மனிதன் ஒரு மதிப்பு கோட்பாடு இன்னமும் வரவில்லை, வரவிடமாட்டார்கள் என்பதையே இன்று பலரது நடவடிக்கைகளும் காட்டிக் கொண்டிருப்பதாகவும் முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இந்த அவை தமக்கு அளிக்கப்பட்டுள்ள இறையாண்மை மிக்க அதிகாரத்தை அறிவார்ந்த முறையில் பயன்படுத்தும் என்பதை நாம் நமது நடத்தையின் மூலம் நிரூபிப்போம் என்றார் அண்ணல் அம்பேத்கர். அப்படி நிரூபிக்கும் கடமை இந்திய நாட்டின் அனைத்து மக்களுக்கும் உள்ளது. அதனை செயல்படுத்த உறுதியேற்போம் என்று முரசொலி நாளேடு சூளுரைத்துள்ளது. மேலும் மாநில சுயாட்சி, சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகளை காப்பதன் மூலமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் என்பதுதான் அண்ணல் அம்பேத்கரும் பேரறிஞர் அண்ணாவும் நமக்கு சொன்ன அரசியல் அறநெறிகள் ஆகும் என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.